அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான சுக்கிரன் பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடைபெற போகிற, அதாவது மே பத்தொம்போதாம் தேதி நடைபெற போகிற சுக்கிரன் பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறார். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில் இருக்காரு. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மேஷத்தில் இருந்து தன்னுடைய ரோஸ் சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பயணிக்க போகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா துலாம் ராசியினருக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது ஒரு கலவையான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுக்கு நன்மை மட்டும் கிடையாது, தீமையும் சேர்ந்தவாறே கிடைக்க பெறப்போகிறதுங்க. நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை துலாம் ராசி அன்பர்கள் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனுபவிக்க போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனைவியின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இருவருமே கவனமாக இருந்தால் உடல்நல பாதிப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்குது. அதே சமயம் வாழ்க்கை துணை உடனான காதல் உணர்வுகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும். சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்திலையும் முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மதிப்பு மரியாதைக்கு பங்கம் ஏற்பட்டுவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய உடல் நலனையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பணத்தை செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய பணத்தையும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா களவு போக நேரிடலாம். வீட்டில் வாழ்க்கை துணையான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், காதலர்களிடையே ஊடல்கள் ஏற்பட்டு அதனால் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கடும் உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருந்தாலும் கூட வேலை சுமை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருமானத்தை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பணியிடத்துல வந்து வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சற்று வாக்குவாதம், சக பணியாளர்களிடத்தில் இப்படி சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் கூட வருமானத்திற்கு உங்களுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. வருமானம் அப்படிங்கிறது, பண வருவாய் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமோகமாகவே இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மனதில் பார்த்தீங்கன்னா உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மீது உங்கள் மீது இருக்கக்கூடிய காதல் மழை அவர்கள் பொழியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி குவிப்பீங்க இந்த காலகட்டத்தில். சிலர் வீடுகளை பராமரிப்பு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு. இருப்பினும் வண்டி வாகனம் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இரு இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி அப்படி இல்லை, நீங்கள் ஒரு அலட்சியம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவு இழுத்து கொண்டே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குது, ஏதான் இருக்குது, நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பட்ஜெட்டில் அது பட்ஜெட்குள்ளே வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசித்து அதுக்கப்புறம் வண்டி வாகனத்தை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அதற்கான செலவுகள் உங்களுக்கு இழுத்து கொண்டே போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய பேச்சு திறமையும் அழகும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. உங்களினுடைய நட்பு வட்டம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் உடல் நலனில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவ்வப்போது அக்கறையோடு சிறு பிரச்சனைகளையும் கவனிக்க வேண்டியது அவசியம். சின்னது தானே, சின்னதாக ஒரு உடல் உபாதை, நமக்கு சின்னதாக ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, சின்னதாக ஒரு தலைவலி அப்படின்னு விட வேண்டாம். உடனுக்குடன் அதை சரி செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணம் செல்ல வேண்டியதாகவும் இருக்கும். ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஆன்மீக தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலத்தை பொறுத்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக தலங்கள், ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அங்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வருவாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று கூடுதலாகவே இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் பலதரப்பட்ட சுப நிகழ்வுகள் தடங்களாக இருக்கும், இழுபறியாக இருக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு அது ஒத்து வராமல் இருக்கும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் சுப காரியத்தில் நீங்கள் வந்து நடந்திருப்பீங்க, உங்களுக்கு வந்து எதிர்கொண்டிருப்பீங்க, நடந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் தடைகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுப காரிய தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க போய்டும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்த வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. பெண் பார்க்கக்கூடிய படலமோ இல்லை மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய படலமோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுபிக்ஷமாக நடக்கும். உங்களுடைய உங்கள் குடும்பத்திற்கு தகுந்த, அதாவது ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கு தகுந்த, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த, நீங்கள் இந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களோ அந்த மாதிரியான ஒரு வரன் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண தடை, சுப காரிய தடைகள் அனைத்துமே இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் முழுவதுமாக விலகிவிடும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்க அப்படின்னா காதல் உணர்வுகள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு கல்யாணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய காலக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். உங்களுக்கு தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தங்க நகைகள் வாங்கலாம், ஆடம்பரமான பொருட்கள் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை வந்து நிறையவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடம்பரமான பொருட்களை வாங்குறதுனால சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்படிப்பு படிக்க வழி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கையில் இருக்கக்கூடிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையவும் ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுபவிரிய செலவுகள் நீங்கள் அதிகமாக செய்வீர்கள். அதற்காக கையில் இருக்கக்கூடிய பணம் கரையத்தான் செய்யும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க, அதற்காகவும் உங்களுடைய பணம் கரையலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதற்கேற்றவாறு என்னதான் நீங்கள் செலவு செய்தாலும் கையில் இருக்கிற பணம் கரைந்தாலும் கூட உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பண வரவு இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் பணம் வரும்போது அதை பத்திரப்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வீடு, நிலம் வகைகளில் ஆதாயம் உண்டு. அரசனுக்கு இணையான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களுடைய வேலையில், தொழிலில் உற்சாகம் உங்களுக்கு உருவாகும். பணியிடத்தில் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அமைதியாக நிதானமாக பேசுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பசுவிற்கு பச்சரிசி வெல்லம் வாங்கி கொடுக்க அனைத்து வித பாதிப்புகளும் குறையும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக சந்தனம் வாங்கி தர சுக்கிர பகவானின் அருளால சுகமான வாழ்வு அமையப்பெறும்.